Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயம். பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு பகவான் யோகி ராம்சுரத்குமார் மிகுதியும் வலியுறுத்தியது இல்லற வாழ்வின் மேம்பாடே இறை வாழ்வின் மேம்பாடு. பட்டிமன்றம் இப்போ எல்லாருமே தீபாவளி பொங்கல்னா வீட்டில் டிவியில் உட்காந்து சாப்பிட்ட சோறு செமிக்கிறதுக்காக எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பட்டிமன்றம் சுவையாகவும் ஆகிவிட்டது, மலிவாகவும் ஆகிவிட்டது. ஜோக் அடித்தாதான் பட்டிமன்றம் ஆகிப்போச்சு. ஒவ்வொருத்தர் வரும்பொழுதே மினிமம் மூணு ஜோக் அடிக்கணுங்கிற பிளான்ல வருவாங்க. அப்படி ஒரு லைட்டர் வெயின்னு சொல்லுவாங்க, அது அப்படியாக ஆகிவிட்டது. ஆனால் நம்ம ஆன்மீக உலகில் அதை வேறு மாதிரி செய்ய விரும்புகிறோம். நம்ம எல்லாத்தையுமே டிவினைஸ் பண்ண விரும்புகிறோம். நமக்கு எல்லாமே நல்லதுதான், பகவான் பார்க்கல எவ்ரி திங் is perfect. அதை டிவினைஸ் பண்ணிட்டோம்னா அது பர்ஃபெக்ட் ஆகிடும். அதான் விஷயம். எனவே எல்லா கலை இலக்கிய வடிவங்களை எல்லாம் எடுத்து அதன் வழியாக யோகியை நாம் வெளியிடும் போது அந்த வடிவமே புனிதமாகி விடுகிறது. அவ்வளவு. அந்த புனிதத்தை யோகி தந்து விடுவார். எனவே நீங்க வழக்கமா பார்க்கிற பட்டிமன்றத்தில் இருந்து இது ஒரு வித்தியாசமாக, ஏற்கனவே இதே மேடையிலே அந்த இடத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு யோகி நூற்றாண்டு விழாவிலே ஒரு பட்டிமன்றம் நடத்தினோம். இரண்டு மூணு நாளைக்கு ஆசிரமம் முழுக்க அதே பேச்சா இருந்தது. பகவான் அன்பா, பகவானை பகவானிடம் பக்தர்களை ஈர்த்தது பகவானின் அன்பா அற்புதங்களா, இந்த விவாதம் தொடர்ந்து நடந்தது. அடுத்தால வந்த சரணாகத்துல கூட விஜயலட்சுமி அம்மா தலையங்கத்துல கூட இதை எழுதுனாங்க. அந்த தாக்கம், ஒரு பட்டிமன்றம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இனி கொஞ்சம் பட்டிமன்றம் பத்தி பார்க்கணும். இந்த பட்டிமன்றம் என்கிற வடிவம் எப்படி வந்தது, இதை பத்தி சிலப்பதிகாரத்தில் இருக்கு. இது உங்க இன்றைக்கு பட்டிமன்றம் நடத்த நினைக்காதீங்க. சிலப்பதிகாரத்தில் ஒரு ரெண்டு லைன் சொல்றேன். மகத நல்நாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்னு சிலப்பதிகாரம். அர்த்தம் வேற ஒன்று, அடியாருக்கு நல்லா உரை எழுதியிருக்கிறாரு. வாழ்ப்போர் வாய்ப்புடையோன் ஆகிய மகத நாட்டு வேந்தன் பகையால் பொருது தாங்க மாட்டாது பகையிடத்து தரப்பட்ட பட்டி மண்டபம். மகத நாட்டு மன்னன் ஒரு போர்ல தோத்துறான். தோத்த உடனே அவன் எதிரி நாடுகளை எடுத்து போவாங்களா, அதுல ஒரு பட்டி மண்டபத்தையும் கொடுத்தாங்க. அப்ப பட்டி மண்டபம் என்பது மகத நாட்டிலே, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரிசா ஒட்டின ஏரியா, மகத நாட்டிலேயே இருந்திருக்குங்கிற குறிப்பை சிலப்பதிகாரம் சொல்கிறது. அடுத்தால மணிமேகலை வருகிறது. மணிமேகலையிலும் பட்டி மண்டபம் வருது. ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்தேறுமின் அப்படின்னு வருகிறது. தத்தம் சமயத்திற்கு பொருந்திய பொருள்களை குறித்து வாதிக்கும் சமயவாதிகள் வித்யா மண்டபத்தில் உரிய இடங்களில் அமர்வீர் என்று அதன் பொருள். இப்ப மணிமேகலை காலத்துல சமயத்தை நீங்க சிலப்பதிகாரத்தை எடுத்து பார்த்தாலே சமய திறக்கர் வழக்குரை காதையெல்லாம் இருக்கு. சமயம் பல்வேறு சமண சமயம், புத்த சமயம், அன்னைக்கு வேதாந்தம், சித்தாந்தம் எல்லாம் ஒரு மண்டபத்துல உட்கார்ந்து கருத்து பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. இது சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பு இருக்கு. மணிமேகலை அப்படியே சொல்லு, பாங்கறிந்து ஏறுமின், உங்க உங்க சமய கருத்துக்களை நீங்கள் பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள், அதற்காக சென்று அமருங்கள் என்று மணிமேகலை சொல்கிறது. அடுத்தால எம் திருவாசகமும் சொல்கிறது. இது அதெல்லாம் இதெல்லாம் ஐந்து ஏழாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி திருவாசகம்.
ஏழாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி ஆதிசங்கருடைய பிறகு இந்து சமய மறுமலர்ச்சி பெற்று சைவம் தழைத்தோங்குகிற காலத்தில் திருவாசகம் சொல்கிறது, கட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீரையிட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டையும் அறியேனையே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். மாணிக்க வாசகரை சிவபெருமான் பட்டி மண்டபம் ஏற்றி பார்த்திருக்காரு. அன்னைக்கு நீங்க அதான் சொல்லணும். ஏற்றினை ஏற்றினை பட்டி மண்டபம் அதை ஒரு பேச்சினை என்று மாணிக்க வாசகர் சொல்றார். வேற ஒண்ணும் இல்லை, மாணிக்க வாசகர் இருந்த ஊரில் மற்ற சிவனடியாரோடு என்னையும் ஒரு பொருட்டாக கருதி அந்த பட்டி மண்டபத்தில் ஏற்றினை சொல்லி மாணிக்க வாசகர் நிகழ்கின்றார். அப்போ அந்த இடத்துல கூட மாணிக்க வாசகரும் பட்டி மண்டபத்தை சொல்கின்றார். அதற்கு அடுத்த காலகட்டம் கம்பராமாயணம். கம்பன் சொல்லாத இடம் உண்டா? கம்பன் சொல்றான், பன்னெரும் கலை தெறி பட்டி, பன்னெரும் கலை தெறி பட்டி மண்டபம். ஒரு பட்டி மண்டபம் எப்படி இருக்கணுங்கிறத கம்பன் தான் சொல்றான். பன்னெரும் கலை தெறி, கலை கருத்துகள் தெரிக்கின்ற ஒரு பட்டி மண்டபம். பாடல் வேதிகை பட்டி மண்டபம். பாடல்களை பாடுகின்ற வேதிகளாகிறது சான்ஸ்கிரிட் சொல். பாடல் வேதிகை பட்டி மண்டபம் இது எங்கன்னா கம்பராமாயணத்தினுடைய ஊர்தேடு படலத்தில் சுந்தர காண்டத்தில் அனுமன் சீதையை தேடி அலைகின்றான். அப்ப அப்படியே லங்காபுரிக்கு மேல பறக்கும் போது லங்காபுரியில அவன் என்னென்ன பார்க்காங்கிறத அங்க பட்டி மண்டபம் இருக்கும். இது மாதிரிப்பட்ட வேதிகை, வேதம் தொழுகின்ற வேதத்தை ஓதுகின்ற பாடல் வேதிகை பட்டி மண்டபம் லங்காபுரியிலும் இருந்தது என்பதை ஊர்தேடு படலத்திலே கம்பன் பாடுகின்றான். மாட கூடங்கள், மாளிகை ஒளிகை, மகளிர் ஆடு அரங்குகள், அம்பலம், தேவர் ஆலயங்கள், பாடல் வேதிகை, பட்டி மண்டபம் முதல் பலவும் நாடி ஏகினன் ராகவன் புகழ் எனும் நலத்தான். அது அனுமனை சொல்றான். அனுமன் என்னெல்லாம் பார்த்தான் லங்காபுரியில, அப்படி ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூல அப்படியே கம்பர் காட்டுறாரு. அதுல பட்டி மண்டபம் வருது. இப்போ சிலப்பதிகார காலத்தில் இருந்து கம்பன் வந்த பதிமூணாம் நூற்றாண்டு வரை, ஆறாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரை எழுநூறு ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் பட்டி மண்டப மரபு இருந்திருக்கிறது. தணிகை புராணம், கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றிய தணிகை புராணம் அதிலும் வருகிறது. நான் ரொம்ப டீட்டெயில்ஸ் போக விரும்பல. அடுத்தால இன்றைய பட்டிமன்றம் எப்படி வந்துச்சு? காரைக்குடி ஆள்களுக்கு நான் வணங்குகிறேன். ராஜு செட்டியார் வழியாக அந்த வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த பட்டி மண்டபத்துக்கு உயிர் கொடுத்தவர்கள் காரைக்குடி கம்பன் கழகத்தான். கம்பன் அடிப்பொடி ஷா கணேசன் நம் யோகியையும் வந்து அவர் தரிசித்திருக்கின்றார். அந்த தகவல் எனக்கு சொன்னேன். இந்த பட்டி மண்டபத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல மீண்டும் அறிமுகப்படுத்தியது காரைக்குடி கம்பன் கழகம். அதனுடைய ஆள் சா கணேசன், ஒரு பேரு கம்பன் அடிப்பொடி. அவரு ஆசா ஞானசம்பந்தன் அவர்களோடு, டாக்டர் தேப்போமி அவர்களோடு யோகி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜெயந்தி விழாவிலே கலந்து கொண்டவர்களில் அவரும் ஒருவர். அந்த குறிப்பு நம்மள்கிட்ட இருக்குது.
அப்ப பட்டி மண்டபத்தை யார் இன்றைய தேதிக்கு வழங்கினாரோ அவரும் வந்து யோகியினுடைய ஆசி பெற்றிருக்கிறார். எனவே நம்ம பட்டி மண்டபத்துக்கு பகவானுடைய ஆசி எழுபத்தாறுலேயே கிடைச்சிருக்குங்கிறத இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புகின்றேன். அப்ப என்ன, அவங்க முத முதல் நடத்துகிற பட்டிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல. அது எதுக்கு தெரியுமா? கம்பரும் ஒட்டக்கூத்தரும் சமகாலத்தவரா. அதுக்கு முதல்ல இலக்கியமா தான் இருந்திருக்கு. அதற்காக பட்டிமண்டபம். நடுவர் யாருன்னா வையாபுரி பிள்ளை. அவர் பேராசிரியராக திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் வையாபுரி பிள்ளை தான் அவருடைய இதுவர். மு ராகவையங்கார், கே என் குமரேச பிள்ளை, கு அருணாச்சலம், ஜி சுப்பிரமணியம், இப்படி நாலு பேர் அதில் வாதிட்டு இருக்காங்க. கம்பனும் ஒட்டக்கூத்தரும் ரெண்டு பேருமே ராமாயணம் எழுதுவாங்க. ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டத்தாள் பாட்டு கூட ஒரு பழமொழி உண்டு. கம்பன் கவிதை ஜெயிச்சுட்டு ஒட்டக்கூத்தருடைய கவிதை பின்னாடி போயிட்டது. அந்த கம்பனும் ஒட்டக்கூத்தரும் சமகாலத்தவரான்னு சொல்லி முதல் பட்டிமண்டபம் காரைக்குடியில் நடந்திருக்கிறது கம்பன் கழகத்திலே. அதுக்கு வையாபுரி பிள்ளை தலைவராக இருந்திருக்கிறாரு, நடுவராக. இறுதியில் இதை மாதிரி இல்லாம அவர் ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போயிட்டாரு. இரண்டு பேரும் வெவ்வேறு காலத்தவர் என்பதை வையாபுரி பிள்ளை நிரூபிச்சுட்டு போயிருக்காரு. இதான் முதல் பட்டிமண்டபம். அப்புறம் அவங்க கொஞ்சம் பின்னாடி வருது நம்முடைய தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இன்றைக்கு இருக்கிற அந்த பாப்புலர் ஃபார்முக்கு இந்த பட்டிமண்டபத்தை கொண்டு வந்து சேர்த்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். எனக்கு என்ன பாக்கியனா, என்னுடைய பதினெட்டு வயதில் மகாகவி பாரதி விழா எட்டயபுரத்தில் நடந்தபோது ஒரு சின்ன பையனாக நான் உட்கார்ந்திருந்தேன். அதில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தலைமையிலே ஒரு பட்டி மண்டபத்தை எட்டயபுரத்தில் கேட்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்து பாரதியை வைத்து ஒரு அற்புதமான பட்டிமன்றம். அது அடிகளார் அதை அனலைஸ் பண்ணது. அந்த பதினெட்டு வயசுல என்னை ரொம்ப பாதித்த பட்டிமன்றம். தொமுசி ரகுநாதன் நெல்லையுடைய எழுத்தாளர், சென்னையிலிருந்து ஜெயகாந்தன் எழுத்தாளர், ஒரு பெரும் எழுத்து ஆளுமைகள்லாம் வந்து மிகப்பெரிய வாதம், அந்த அறிவு தீப்பொறி பறக்கின்ற அருமையான விவாதங்கள். அது தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நடத்துகிற அந்த விதம் இந்த வருஷம் அடிகளாருடைய நூற்றாண்டு விழா. எனவே இந்த பட்டிமன்றத்தை தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய திருவடிகளுக்கு நாம் சமர்ப்பிக்கிறோம். ஏன்னா இதுதான் ஒரு சி சாமி அன்னைக்கு அம்மா வாயால வந்து பட்டி மண்டபம் சொன்னாங்க. அது என்னன்னா பட்டி மண்டபத்தினுடைய ஒரு நூற்றாண்டு விழா கிட்டத்தட்ட. அது அம்மா வாய் வழியாக வந்து பகவான் எங்களுக்கு இந்த யோசனையை தராரு. இன்னொரு விஷயம், இந்த இடத்தில் ஒருவரை நான் நினைவு கூர்ந்து தான் செய்யணும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய பிதாமகன் நேனுத்தா பெருமாள் ராசையா யோகி மேடைகளிலே கவியரங்கத்தை அறிமுகப்படுத்தியவர், யோகி மேடைகளிலே கலையை கொண்டு வந்து சேர்த்தவர் நம்முடைய ஐயா தத்துவ கவிஞர் பெருமாள் ராசு ஐயா. அவரையே அவர் தான் எங்களெல்லாம் இதில் கொண்டு வந்தார். எனக்கு ஆரம்பத்திலேயே ஒரு ஈர்ப்பு காரணம் பெருமாள் ராசு ஐயா அவருடைய கவியரங்குகள். எனவே இந்த நேரத்தில் எங்களுடைய பிதாமகன் பெருமாள் ராசு ஐயா அவருடைய திருவடி தாமரைகளை வணங்கி நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். தலைப்பு என்ன? இதில் ஒரு விஷயத்தை முதலே விளக்கணும். அம்மா முதலே ஒரு டப்புன்னு ஒரு உடம்பு வச்சுட்டாங்க. ஐயோ ஜோதி குடு, ஜோதியுடைய அணியனுக்கு அப்படி முகம் முழுக்க அந்த ஜோதி பிரகாசம் வந்துட்டு. இல்லற வாழ்வு எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, அதெல்லாம் வெளி நாட்டெல்லாம் திருப்பி பார்ப்பாங்க. இந்தியாவை பொறுத்தவரை இல்லற வாழ்வு தான்ப்பா இறை வாழ்வுன்னு சொல்லிட்டாங்க. கரெக்ட், அதெல்லாம் சரிதான்.
இப்ப நம்ம மக்களுடைய அந்த புரிதல்ல சிக்கல். இது அம்மா சொன்ன ஒரு சேச்சுரேட்டட் லெவல், அம்மா லெவல்ல அது கரெக்டு. நம்ம சும்மா இருக்கிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லெவல் வேற. அப்ப நம்ம லெவல்ல இருந்தா இதை கொஞ்சம் கொஞ்சம் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. இது அதனால ஒரு ஒரு சின்ன அடி அம்மா சொன்னதை நான் என்டார்ஸ் பண்றேன். இந்த இல்லற வாழ்வு இறை வாழ்வு நடுவர்கள் அதை டிஃபைன் பண்ண விரும்புறேன். இல்லற வாழ்வு என்பது சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்கிற இல்வாழ்க்கையை இல்லறமாக பகவான் உயர்த்தினார். எவ்வளவோ ஆள்கள் மிக சாதாரண ஆளாக தான் பகவான்கிட்ட வந்தாங்க. பகவான் அவங்களை அனுகிரகம் பண்ணி அனுகிரகம் பண்ணி அவங்களை ஒரு இல்லறத்திற்கு, இல்வாழ்க்கையில் இருந்து இல்லறம், நம்மள இல்வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இல்லறத்தில் இருக்கிறோமான்னு அது நீங்க தான் அவங்களை சோதிச்சு பார்த்துக்கணும். பகவான் இல்வாழ்க்கையை இல்லற வாழ்க்கையாக்கினார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அடுத்தால இறை வாழ்வு. உடனே அம்மாவே சொன்னாங்க, இதை நீங்கள் துறவரம்னு தயவு செய்து எடுத்துறாங்க. உடனே இந்த கோஷ்டியெல்லாம் கையில் நீங்கள் கா காசாயத்தை கொடுத்து க கமண்டலத்தை கொடுத்து அப்படி பார்த்துறாங்க. இறைவாழ்வுல ரெண்டு பேரும் ஈடுபடலாம். இல்லறத்தாரும் இறைவாழ்வு வாழ்ந்திருக்கின்றார்கள். அன்னை மா தேவகி மாறிப்பட்டவங்களையும் பகவான் நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். இது பூரணமான இறைவாழ்வு. இறைவாழ்வுக்கென்றே சிலரை பகவான் ஏற்று அருள் பாலித்து நமக்காக தந்து சென்றிருக்கிறார்கள். இது இது பகவானுடைய ஒர்க். அது இது நம் கண்முனே வாழும் உதாரணம். இறைவாழ்வுக்கு பகவான் எவ்வளவு பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்தார் என்று நம்ம இன்னைக்கு நேரடியாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி இல்லறத்திலும் பலரை பகவான் உருவாக்கி இருக்கிறார். உதாரணம் பார்க்கணும், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதா. நம்ம இந்திய பாரம்பரியம் வேற மாதிரி. இங்கு ரிஷி, ரிஷி பத்தினி, ரிஷி குமாரன் உண்டு. வேத காலத்தை பூரா எடுத்து பாருங்க, அங்க இந்த சன்னியாசம் கிடையாது. ரிஷி உண்டு, ரிஷி பத்தினி இருப்பாங்க, ரிஷி குமாரன். யாக்ஞவல்யருக்கும் அவருக்கு மனைவிக்கும் நடந்த ஒரு சின்ன வாக்குவாதம் ஒரு உபனிஷத்தாக ஆகிவிட்டது. கணவன் மனைவி சண்டை போட்டா கூட உபனிஷத்தாங்க. அதுதாங்க இந்த பாரத நாடு. யாக்ஞவல்யருக்கு அவர் மனைவிக்கும் வந்த ஒரு சின்ன வாக்குவாதம் அது ஒரு உபனிஷத்தாக ஆகிவிட்டது. இது எப்பேற்பட்ட, அது என்ன டிவினைசிங் எவரிதிங். நீங்க நல்லா இல்லறம் பண்ணீங்கன்னா கணவன் மனைவி சண்டையை கூட நீங்க தெய்வீகமாக்கிடலாம். அதுக்கு உதாரணம் யாஜ்ஞவல்கியர் காயத்ரி, அவங்க தான் அவங்க தான் நம்ம உதாரணம். அப்போ இங்கே வந்து இல்லற சன்னியாசிகளே உண்டு. நமக்கு ஒரு தர்மமே உண்டு, இல்லற சன்னியாசிகள் சொல்லுவாங்க. இன்னைக்கு ராமகிருஷ்ண சாரதாமா இல்லற சன்னியாசிகள். இது இது நம்முடைய ஆன்மீகம் அங்கீகரித்திருக்கிற விஷயம். இந்திய பாரம்பரியத்தில் சமண பௌத்த சமயங்களில் தான் அந்த முற்றிலுமான சன்னியாசம் உண்டு. சுவாமி விவேகானந்தர் வந்த பிறகு அந்த சன்னியாசத்தை அவரும் அடியொற்றி சென்றார். ஆனால் இந்தியாவுடைய வேதகால பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா ரிஷி, ரிஷி பத்தினி, ரிஷி குமாரன், இப்படிதான் அந்த பரம்பரை வந்திருக்கிறது. பகவான் அதனால தான் இப்போ நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்தால் நல்லா ப்ளஸ் பண்ணுவார். தனியாக ஜோலனா பையெல்லாம் போட்டு வந்தால் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு பழத்தை கொடுத்து அனுப்பிடுவார். அது நான் ஏதோ ஒரு அன்னைக்கு பேசுகிற மாதிரி ஆயிடக்கூடாது. இது நான் என்னுடைய அம்மா சொன்ன மாதிரி என்னுடைய நேரடி அனுபவம். நான் தனியாக வரும்பொழுதெல்லாம் என்னை அஞ்சு நிமிஷத்தில் பார்சல் பண்ணிடுவார். செல்லம்மா கூட வந்தால் இருபது நிமிஷம் பேசிட்டு இருப்பார். ரெண்டா சாமிக்கு ஒரு குடும்பமாக வந்து காலில் விழுந்தா சாமி பிளஸ் பண்ற அழகே தெரியும். ஆனந்தமா அப்படி பரிபூரணமாக அந்த ஆசி இருக்கும். சிங்களா நாங்கள் ஜோலனா பையெல்லாம் வந்தானே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கூட ரெண்டு மூணு வார்த்தை பேசுவார், அதோட அனுப்பி வச்சுருவார். அது அது குறுகத்தரித்த குரலாக இருக்கும். செல்லமா வந்தா கம்பன் கவிதை மாதிரி அப்படி விரிவா சாமி ஒரு இருபது நிமிடம் எனி மோர் நியூஸ் கேட்பார். நம்ம எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, போகணுங்கிற அவசரம் சாமி விட மாட்டார். அன்னைக்கு தான் ரொம்ப பேசுவார். எனி மோர் நியூஸ் அப்படின்னு கேட்பார். சாமி நோ நியூஸ். ஏன்னா நமக்கு வெயிட்டிங்ல நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம சீக்கிரம் முடிச்சுட்டு போகணும்னு நினைப்போம். அப்போதான் அவர் அன்பை பொழிவார். எனவே இது அம்மா சொன்ன என் லைஃப்ல இருந்து உதாரணம். குடும்பத்தோடு வரும்போது பகவான் அதிக நேரம் எங்களுக்கு அனுமதிக்கிறார். நான் தன்னந்தனியனாக வரும்போது ஒரு ஐந்து நிமிடத்தில் என்னை அனுப்பிவிட்டார் என்பது அடியேன் உணர்ந்த உண்மை. இது பகவான் நமக்கு வாழ்ந்து காட்டின உண்மை. இந்த நிலையில் நம்முடைய வாதத்தை ஆரம்பிக்கலாம். முதலில் எனவே அந்த இல்லற வாழ் இறைவாழ் என்று துறவரம் என்று கருதி கொள்ள வேண்டாம். இந்த மிகுதியும் வலியுறுத்தியது, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ரெண்டையுமே சாமி சொல்லியிருக்கார். இதில் எது விஞ்சி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். எனவே இல்லற வாழ்வே மேம்பாடே பகவான் வலியுறுத்தினார் என்கின்ற அணியை துவங்கி வைக்குமாறு அதனுடைய அணித்தலைவர் ஜோதி வெங்கடாச்சலம் அவர்களை அழைக்கின்றேன். அவர் ஒரு மக்கள் கவிஞர். யோகி நூற்றாண்டு விழாவுடைய மேடையில் பல கவிஞர்கள் தூத்துக்குடியில் ஆரம்பிச்சோம். அதுல அண்ணன் கவிதை தூத்துக்குடியில் ஒரு அதிகாலை ஒன்பது மணிக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சோன்னு ஒரு கவியரங்கம். அதில் தான் நீங்களாம் ரசிச்சிங்க. நிறைய பேர் பார்த்து வந்து திருவண்ணாமலை நடத்தணுங்கிற மாதிரி கேட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு லைவான கவியரங்கம். அதனுடைய ஒரு லைவ் நேச்சருக்கு அதனால அவர் நாங்கள் மக்கள் கவிஞர்னு சொன்னோம். இவர் கவிதைக்கு அப்ளாஸ் கிடைக்கும் மக்கள்கிட்ட இருந்து. அதனால அவர் மக்கள் கவிஞர் தான். தொடர்ந்து நாங்கள் மருதமலை, ஓசூர் எவ்வளவோ கவியரங்கம் நடத்தணும். அனைத்திலும் ஜோதியினுடைய ஸ்டைல் அது ஒரு தனி முத்திரையோடு இருக்கும். ஒரு பாப்புலர் எடிஷன், யோகி ராம் சுரத்குமாருடைய ஒரு பாப்புலர் எடிஷன் அவருடைய கவிதைகள் என்று சொல்லி மக்கள் கவிஞர் எங்கள் ஜோதி வெங்கடாச்சலம் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.